கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவ நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பெரிய போதகர் கிறிஸ்தவனின் மரணத்திலே அவன் சந்தோஷப்பட வேண்டும். ஏனென்றால் பூமியிலே அவனுக்கு நியமிக்கப்பட்ட நாட்களிலே அவன் போராடி கொண்டும் அந்த போராட்டத்திலே சில சமயம் தோற்றுக்கொண்டும் சில சமயம் ஜெயித்துக் கொண்டும் இருக்கின்றான். கர்த்தரை பற்றி கொண்டிருக்கும் வரை, அவரை விடாதிருக்கும் வரை ஜெயித்துக் கொண்டே இருக்கின்றான். ஆனாலும் இது போராட்டம் நிறைந்த ஒரு வாழ்க்கை. இது எல்லாம் முடிவு பெறும் அந்த நாள் தான் மரண நாள். எனவே அந்த மரண நாள் எப்பொழுது வரும் என்று அவன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்க வேண்டும். ஒரு பெரிய தொழிற்சாலையிலே கடுமையாக வேலை நடந்து கொண்டே இருக்கும். மாலையிலே வேலை முடியும் அந்த மணி ஒலித்த உடனே எல்லா தொழிலாளர்களுக்கும் சந்தோஷம். இவ்வளவு நேரம் பிரயாசப்பட்டு வேலை செய்து கொண்டே இருந்தோம், இப்பொழுது மணி அடித்த உடனே ஓய்வு நேரம் ஆரம்பித்து விட்டது. இனி நாளை காலையிலே பணி துவங்கும் வரை நம் விருப்பப்படி சந்தோஷித்து மகிழலாம், ஓய்வு எடுக்கலாம். இந்த பிரயாசங்கள் எல்லாம் பல மணி நேரம் ஒளிந்து போகிறது, நாம் வேலையிலிருந்து விடுதலை ஆகிறோம் என்று சொல்லி அவர்கள் சந்தோஷப்படுவார்கள். கிறிஸ்தவனின் மரணமும் அப்படித்தான். மணி ஒலித்து விட்டது, நான் கர்த்தரோடு இருப்பேன், அங்கே பாடுகள் இல்லை, மரணம் இல்லை, தேவகுமாரனோடு கழித்திருப்பேன். இதுதான் கிறிஸ்தவனின் மரணத்திலே ஏற்படுகிற சந்தோஷம். வெளிப்படுத்தின விசேஷம் பதினாலாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம். பின்பு பரலோகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாக கேட்டேன், அது கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள் இது முதல் பாக்கியவான்கள் என்றெழுது, அவர்கள் தங்கள் பிரயாசங்களை விட்டொழிந்து இளைப்பாறுவார்கள். சங்கீதம் நூற்றி பதினாறு ஏழு. என் ஆத்மாவே, கர்த்தர் உனக்கு நன்மை செய்தபடியினால் நீ உன் இளைப்பாறுதலுக்கு திரும்பு. தானியேல் பன்னிரண்டு பதிமூணு. நீயோ வென்றால் முடிவும் காலம் மட்டும் போயிரு, நீ இளைப்பாறிக் கொண்டிருந்து நாட்களின் முடிவிலே உன் சுதந்திர வீதத்துக்கு எழுந்திருப்பாய் என்றார். நாம் கிறிஸ்தவனின் மரணம் நித்தியத்திலே ஓய்வு பெறுகிற ஒரு காலம். அந்த காலத்துக்காக நம்மை ஆயத்தப்படுத்துகிறவர் கர்த்தர். அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து அவரை பற்றி கொண்டவர்களாய் நம்முடைய வாழ்வின் இறுதியை சந்திக்க நாம் ஆயத்தப்படுவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட சிந்தை உள்ளவர்களாய் வாழ நல்ல கிருபைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.